பச்சை காய்கறிகளை சாப்பிட வேண்டும். பச்சை பச்சையாக சாப்பிடணும். உப்பு சேர்க்கக்கூடாது, சமைக்கக்கூடாது. பச்சை காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் இதெல்லாம் பச்சையாக சாப்பிடணும். அப்போ நமக்கு நோயே வராது. அப்படின்னா பச்சை காய்கறிகளை சாப்பிட்டா என்ன ஆகும் தெரியுமா? மெடிக்கல் காலேஜெல்லாம் மூடிட வேண்டியதான். அதான் நோயே வராத, நோயை தான் குணப்படுத்திட்டோமே. நோய்களுக்கான காரணத்தை தானே ஆராய்ஞ்சிட்டு இருக்காங்க. இந்த மருத்துவத்துறையில் மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள், மருத்துவர்கள் நோய்களை குணப்படுத்துகிற வேலையை மருத்துவர்கள் பார்க்குறாங்க. மருந்து நோய்களுக்கான காரணங்களை மருத்துவ ஆராய்ச்சியாளர்கள், அப்புறம் நோய்களை குணப்படுத்த மருந்து ஆராய்ச்சியாளர்கள், மெடிக்கல் காலேஜ், MBBS, இதற்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், LKG UKGன்னு பின்னால் வந்து நிறைய மருத்துவர்களை உருவாக்குறதுக்காக தான் நம்ம பள்ளிக்கூடங்களை கட்டி வச்சுருக்கோம். மருத்துவர்களை உருவாக்குவதற்கு தான் பள்ளிக்கூடங்கள். அப்படின்னா நீ வந்து நோய்களுக்கான காரணங்களை தெரிஞ்சுக்கிட்டு எதெல்லாம் நோயை தரும் அப்படின்னு அந்த உணவுகளை தவிர்த்து விட்டு காய்கறிகளையும் பழங்களையும் கீரைகளையும் கிழங்குகளையும் பச்சை பச்சையாக சாப்பிடணும். உப்பு சேர்க்காம சமைக்காமல் சாப்பிட்டா நோயே வராது. அப்படின்னா அப்போ வந்து இந்த மெடிக்கல் காலேஜெல்லாம் மூடிட வேண்டியது என்ன? மருத்துவர்களே தேவையில்லையே, மருத்துவ ஆராய்ச்சி தேவையில்லை, மருந்து ஆராய்ச்சி தேவையில்லை. அப்போ இந்த மருத்துவர்களை உருவாக்குற LKG UKG 1 2 3 இதுவும் தேவையில்லையே. எப்போ நீ பழங்களையும் காய்கறிகளையும் பச்சை பச்சையாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டியோ அப்போ உனக்கு நோய் வராது. அப்போ உனக்கு மெடிக்கல் காலேஜ் தேவையில்லை. அதுபோல் பழங்களையும் காய்கறிகளையும் கீரைகளையும் கிழங்குகளையும் நீ பச்சை பச்சையாக சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்னா, உப்பு சேர்க்காம சமைக்காமல் சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்னா உனக்கு அளவுக்கு அதிகமான வலிமை வராது. அப்படி இருக்கும்போது இந்த முரட்டுத்தனமான வேலைகள்லாம் செய்ய, கப்பல் கட்ட முடியாது, ஒரு வாகனத்தை ஓட்ட முடியாது, ஒரு வாகனத்தில் பழுது பார்க்க முடியாது. இதெல்லாம் முரட்டுத்தனமான வேலைகள். ஒரு கட்டடத்தை கட்ட முடியாது. அப்போது நோய்களை குணப்படுத்துகிற உணவுகளை, நோய்களை தராத உணவுகள் எது? அது காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் தான். அதை நீ பச்சை பச்சையாக சாப்பிடணும். அப்போ அதை நீ பச்சை பச்சையாக சாப்பிட்டா உன்னால் மருத்துவராக முடியாது. மருத்துவ காலேஜ் தேவையில்லை, மருத்துவ ஆராய்ச்சி தேவையில்லை. அதுபோல் உன்னால் ஒரு கட்டிட பொறியாளராக ஆக முடியாது, உன்னால் ஒரு கட்டிடத்தை கட்ட முடியாது, ஒரு வாகனத்தை உருவாக்க முடியாது. ஏனென்றால் வெறும் பச்சை பச்சையாக நீ சாப்பிட்டேன்னா, உப்பு சேர்க்காம சமைக்காமல் பச்சை பச்சையாக சாப்பிட்டேன்னா உனக்கு அளவுக்கு அதிகமாக வலிமை கிடைக்காது. ஒரு கட்டடத்தை கட்டுகிற வலிமை கிடைக்காது, ஒரு வாகனத்தை ஓட்டுகிற, வாகனத்தை உருவாக்குகிற வலிமை கிடைக்காது, போரே நடக்காது. நீ பச்சை பச்சையாக சாப்பிட்டேன்னா போர் ஆயுதங்களே நமக்கு தேவையில்லை, அந்த தொழிற்சாலையே நமக்கு தேவையில்லை, அந்த தொழிற்சாலைகள் அதன் பிறகு தேவையில்லை, சண்டை போட முடியாது. நீ வெறும் பச்சை காய்கறிகளை பச்சை பச்சையாக சாப்பிடும்போது உன்னால் சண்டை போடணுங்கிற எண்ணமே வராது. எதனால் நீ பச்சை பச்சையாக சாப்பிட்ற? நோயிலேருந்து என் உடம்பை பார்த்துக்கணும், பாதுகாக்கணும், அழிவுலேருந்து என் உடம்பை அழியாமல் பார்த்துக்கணும். இயற்கையாக அழியிறது வேறு, இயற்கையாக சாகிறது வேறு. அதுக்கு முன்னாடி அல்பத்தனமாக செத்துறக்கூடாது, ஆரோக்கியமாக பார்த்துக்கணுங்கிறக்காக தான் நீ இந்த பச்சை காய்கறிகளை சாப்பிடும்போது அப்போ நீ எப்படி போரிட போவ? எப்படி போரிடுவதற்கு அணு ஆயுதங்களெல்லாம் தயாரிக்க மாட்டே. அது தயாரிக்கிறதுக்கு அளவுக்கு அதிகமான வலிமை தேவை. அந்த வலிமை இப்போ இந்த பச்சை காய்கறிகளில் கிடையாது. அப்போது பச்சை காய்கறிகளை சாப்பிட்டாக்கா என்னாகும்? இந்த போரே நடக்காது, இந்த உலகத்தில் போரே நடக்காது. அதுபோல் மெடிக்கல் காலேஜ் எல்லாத்தையும் மூடிட வேண்டியதான். அதுபோல் இன்ஜினியரிங் காலேஜ் எல்லாத்தையும் மூடிட வேண்டியதான். கட்டிட பொறியாளராக அதை எடுத்து மூடிடு, எவ்வளோதான். கட்டிட பொறியாளர் எல்லாத்தையும் அந்த மாதிரி வாகன தொழிற்சாலை எல்லாத்தையும் மூடிடு.
ரைஸ் மில்லா எல்லாம் மூடிடும். எல்லாம் கடினமான வேலைகள் இதெல்லாம். நீ காய்கறிகளையும் பழங்களையும் பச்சை பச்சையாக சாப்பிட்டா உன்னால் நெல் கோதுமையை உற்பத்தி பண்ண முடியும். ஏன்னா நெல் கோதுமையை உற்பத்தி பண்ணுறது கஷ்டம். ஒரு கொய்யாப்பழத்தை உற்பத்தி பண்ணிடலாம், வெண்டைக்காய் உற்பத்தி பண்ணிடலாம், பறிச்ச உடனே பறித்து விளைஞ்ச உடனே பறித்து சாப்பிட்றலாம். ஆனால் நெல்லை உற்பத்தி பண்ணுறதுக்கு நிறைய தண்ணீர் தேவை, நிறைய தண்ணீர் தேவை. அதுக்கு தான் பம்பு செட்டை கண்டுபிடிச்சாங்க. அப்போ நிறைய தண்ணீர் தேவை, அதை கதிர இருக்கணும், அப்புறம் வந்து நெல்மணிகளை உதிர்க்கணும், அதை வேக வைக்கணும், காய வைக்கணும், அப்புறம் வந்து குத்தணும், புடைக்கணும், ரைஸ் மில்லுக்கு எடுத்துகிட்டு போகணும், அப்புறம் கல் இல்லாமல் பொறுக்கி அப்புறம் வந்து வேக வைக்கணும். ரொம்ப கஷ்டம். நெல்லையே உற்பத்தி பண்ண முடியாது. நீ காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்டா, பச்சை பச்சையாக சாப்பிட்டா உன்னால் நெல்லையே உற்பத்தி பண்ண முடியாது, கோதுமையே உற்பத்தி பண்ண முடியாது. கஷ்டமான வேலைகள் எல்லாத்தையும் நம்ம செய்ய முடியாமல் போயிடும். நெல் கோதுமைகளை சாப்பிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து நோய்கள் தான் வரும். அதாவது நோய் வந்தால் அரிசி சாப்பிடாதீங்க, சோறு சாப்பிடாதுன்றீங்க சொல்கிறாங்கல்ல. யாராவது காய்கறிகளை சாப்பிடாதுன்னு சொல்கிறாங்களா? நோய் வந்தால் எந்த ஒரு மருத்துவராவது இனிமேல் காய்கறிகளை சாப்பிடக்கூடாது, பழங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாரா? ஆனால் சோறு சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாரு. பூரி பொங்கல்லாம் வேண்டாங்க, மைதா வேண்டாம், மாமிசம் வேண்டான்னு தான் சொல்கிறாங்க. யாராவது காய்கறி வேண்டாம்னு சொல்கிறாங்களா? அப்போது நோய்களுக்கு காரணமான அரிசி கோதுமை உணவுகளை தவிர்த்து விட்டு ஆரோக்கியத்தை தருகிற உணவுகளான காய்கறிகள், பழங்கள், கீரைகள், கிழங்குகள் இதெல்லாம் பச்சை பச்சையாக சாப்பிட்டிங்கன்னா மெடிக்கல் காலேஜ் எடுத்து மூடிட வேண்டியதான், இன்ஜினியரிங் காலேஜ் எடுத்து மூடிட வேண்டியதான். அப்புறம் கட்டிடத்துறை இருக்குல்ல, அதெல்லாம் அவ்வளோதான், க்ளோஸ். அந்த துறையே க்ளோஸ் ஆகிடும். அதுபோல் வந்து ஆயுத தொழிற்சாலை அது எல்லாம் க்ளோஸ். இராணுவமே செயலிழந்து போயிடும். எந்த ஆயுத தொழிற்சாலையிலும் எதுவுமே உற்பத்தி பண்ண முடியாது. இந்த பச்சை காய்கறிகளை நீங்கள் பச்சை பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா ஆயுத தொழிற்சாலை எல்லாத்தையும் க்ளோஸ், எல்லா ஃபேக்ட்ரி எல்லாத்தையும் கடினமாக உழைப்பதற்கு உங்களுக்கு காய்கறிகள் சாப்பிட்டா முடியாது. அப்போ எந்த ஒரு தொழிற்சாலையும் கடினமாக உழைச்சாகணும். அப்படி இருக்கும்போது நீ வந்து பச்சை காய்கறிகளை நோய்கள் வரக்கூடாதுன்னு பச்சை காய்கறிகளை பச்சை பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா எல்லா தொழிற்சாலையும் இழுத்து மூட வேண்டியதான். கப்பல் தொழிற்சாலை, கப்பல் போக்குவரத்து, எல்லா போக்குவரத்தும் நின்றும், ஸ்டாப் ஆகிடும். இப்போ காய்கறிகளையும் பழங்களையும் சாப்பிட்டீங்கன்னா, பச்சை பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா இந்த இயந்திர அறிவியல் உலகமே செயலிழந்து விடும். இல்லை இல்லை எனக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம் தான் முக்கியம், நான் நோயால் அவஸ்தைப்பட்டால் கூட பரவாயில்ல, எனக்கு இந்த இயந்திர அறிவியல் உலகம் தான் முக்கியம், இது அழிய நான் விடவே மாட்டேன், நான் நோய் வந்து செத்தாலும் பரவாயில்ல, எனக்கு கிட்னி ஃபெயிலியர் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு இதய மாரடைப்பு வந்தாலும் பரவாயில்ல, இதயத்தில் ஓட்ட ஸ்டெம்பு வச்சு எப்படியாவது நான் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை பாதுகாப்பேன், எனக்கு ஆக்சிடெண்ட் ஆனாலும் பரவாயில்ல, எனக்கு ஆக்சிடெண்ட்டில் 2 கை கால் போனாலும் பரவாயில்ல, மண்டை செதஞ்சி செத்து போனால் கூட நான் பரவாயில்ல, இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை பாதுகாக்கிறதுக்காக நான் உயிரை கொடுத்து பாதுகாப்பேன். அதாவது இந்த பணங்கிற நடைமுறை இதெல்லாம் இயந்திர அறிவியல் உலகத்தோடு தொடர்புடையது. அப்போது வந்து கொள்ளையடிப்பதற்காக என்னை கொலை செய்தாலும் பரவாயில்லை, என்ன பாலியல் வன்முறைகள் எல்லாத்துக்கும் இந்த இயந்திர அறிவியல் உலகம் தான் காரணமாக இருக்குது. அப்போது பாதுகாப்பாக வாழ முடியல அப்படிங்கிற. அப்போ நான் பாலியல் வன்முறைகளுக்கு உட்பட்டாலும் பரவாயில்ல, எனது அப்போ ஏற்றத்தாழ்வுகள் ஏற்பட்டாலும் பரவாயில்ல, பணக்காரன் ஏழைங்கிறதெல்லாம் அந்த இயந்திர அறிவியல் உலகம் ஏற்படுத்தினது தான். நீ ஆடம்பரமாக வாழும்போது. அப்போ நான் பணக்காரன், ஏழை, சாதி வேற்றுமை, மத வேற்றுமை, எல்லாம் மூட நம்பிக்கைகள் எல்லாத்துக்கும் இந்த உலகம் தான் காரணமாக இருக்குது. அப்போ நான் எதனாலும் அவஸ்தைப்பட்டாலும் நான் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை பாதுகாப்பேன். நான் எவ்வளோ பாதிப்புக்குள்ளானாலும் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தை நான் பாதுகாப்பேன் அப்படின்னு யாராவது சொல்லுவாங்களா? சொல்ல மாட்டாங்க. நோய் வந்தால் தான் தெரியும், நோயிலிருந்து விடுபட்டால் போதும் அப்படின்னு நமக்கு தோணும். நோய் ஒரு தலைவலி வந்தாலே நம்மளால் தாங்க முடியும், வயிற்று வலி வந்தாலே தற்கொலை பண்ணிப்பாங்க. அது வந்து ஒரு மரண வலின்னு தான் சொல்லணும், நோயினால் ஏற்படக்கூடிய வலி. அதனால் நோய்ங்கிற அந்த கத்தியை காட்டி தான் இந்த உலகம் நம்மளை சரணடைய வைக்கிறது. இயற்கைக்கு திரும்பிவிடு, இல்லை என்றால் இந்த நோய் என்கிற கத்தி உனது உடலில் பாயும். இயற்கைக்கு திரும்பிவிடு, எளிமையாக வாழ ஆரம்பித்து விடு, அடங்கு அப்படின்னு சொல்லி இந்த இயற்கை நம்மை மிரட்டுகிறது. எனக்கு நீ கட்டுப்படு, எனக்கு கட்டுப்படவில்லை என்றால் இந்த நோய் என்கிற கத்தி, விபத்து என்கிற கத்தி உங்கள் மீது பாயும், குற்றம் என்கிற கத்தி, குற்றங்கள் என்கிற கத்தி உங்கள் மீது பாயும் என்று இந்த இயற்கை நம்மை மிரட்டுகிறது. நோய் இதெல்லாம் பார்த்து பயந்து போய் தான் நாம் என்ன பண்ணுறோம், இதுலேருந்து விடுபட்டால் போதும்பா, இந்த நோய் அப்புறம் வந்து குற்றங்கள், விபத்துகள், இதுலேருந்து நம்ம விடுபட்டால் போதும்பா, அதற்கு வழி தெரிஞ்சால் போதும், எனக்கு இந்த காங்கிரீட் கட்டடம் தேவையில்லை. இன்றைக்கி நோயோட கஷ்டப்பட்டு பெரிய வீட்டை கட்டிட்டாங்க, ஆனால் அந்த வீட்டில் அவங்களால சந்தோஷமாக இருக்க முடியல. ஏன்னா அதை கட்டுகிறவர்களுக்கு நோய் வந்து விட்டது. அதனால் நோய் பெரிய வீட்டெல்லாம் கட்டிட்டாங்க, ஆனால் அவங்க ஒரு ஆக்சிடெண்ட்டில் செத்து போயிடுறாங்க. அப்போ இவ்வளோ வசதிகளை உருவாக்கிட்டு அவங்களால வாழ்வதற்கு வாய்ப்பு இல்லாமல் போகுது. இப்போ பெரிய வீட்டை கட்டிட்டாங்க, பெரிய பணமெல்லாம் இருக்குது, ஒரு திருடன் உள்ளே வந்து கொள்ளக்காரன் உள்ளே வந்து அவங்கள கொன்று போட்டு அந்த பணத்தை எடுத்துகிட்டு போயிடுறான். அதனால் இதில் ஒரு உத்தரவாதம் இல்லாத ஒரு வாழ்க்கையாக இருக்குது. அப்போ இதெல்லாம் இல்லைன்னா நீ நிம்மதியாக வாழலாம். இந்த இயந்திரங்கள், தொழிற்சாலை, வாகனங்கள் எதுவுமே இல்லை அப்படின்னா, நோய் இல்லை அப்படின்னா, பச்சை காய்கறிகளை நீ பச்சை பச்சையாக சாப்பிட்டேன்னா, சமைக்காமல் சாப்பிட்ட, உப்பு போடாமல் உப்பு சேர்க்காம பச்சை பச்சையாக சாப்பிட்டா உனக்கு நோய் வராது. எளிமையான வலிமை தான் இருக்கும். உன்னால் ஆடம்பரமான வேலைகளை செய்ய முடியாது, கஷ்டமான வேலைகள் செய்ய முடியாது, பெரிய கட்டடத்தை உருவாக்க முடியாது, போக்குவரத்து வாகனங்களை உருவாக்க முடியாது, கப்பல், விமானம் எதையுமே உருவாக்க முடியாது. ஆனால் நீ காடுகளில் இயற்கையோடு இணைஞ்சு எளிமையாக விவசாயம் பார்த்துக்கிட்டு குடும்பத்தோட சந்தோஷமாக இருப்ப, வாழ்வதற்கு உத்தரவாதம் கிடைக்கும். அப்போ எது தேவை? மனிதர்களுக்கு ஆரோக்கியம் தேவையா, நோய் தேவையா? நோய் வேணும்னா இந்த நீ சோறு பூரி பொங்கல்னு சாப்பிடு, இந்த உலகத்தை நீ பாதுகாக்கலாம். ஆரோக்கியம் வேணும்னா நீ நம்ம இயற்கையோடு இணைஞ்சு எளிமையாக குடிசையில் வாழ வேண்டியிருக்கும், குடும்பமாக வாழ வேண்டியிருக்கும், குழந்தைகளோட காதல், நண்பர்கள், நட்பு, அன்பு, பாசம்னு சந்தோஷமாக வாழ வேண்டியிருக்கும். எது உனக்கு தேவை நீயே முடிவு பண்ணிக்கோ அப்படின்னு இயற்கை நம்மிடம் கேட்கிறது. நீங்கள் எதை தேர்வு செய்வீர்கள்? நீங்கள் புத்திசாலியாக இருந்தால் நீங்கள் எதை தேர்வு செய்வீர்கள்?